ஆவடி மாநகராட்சி திருமுல்லைவாயில் பகுதியில் சாலைகள், குடியிருப்பு பகுதிகளை மழை வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் மூர்த்தி. மூர்த்தி, அங்கு மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் என்னென்ன? அங்கு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
சென்னை புறநகர் பகுதியான திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, அம்பத்தூர், பூந்தமல்லி, திருவேற்காடு, திருநின்றவூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த மூன்று நான்கு நாட்களாக கடுமையான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. அந்த மழையானது ஆவடி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளில் பிரதான சாலைகளில் மழைநீர் தேங்கி மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதே போன்று திருமுல்லைவாயில் பகுதியில் இருக்கக்கூடிய ஆவடி மாநகராட்சி திருமுல்லைவாயில இருக்கக்கூடிய காமராஜர் தெரு, பாரதியார் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் தெருக்களிலும் தெருக்களில் இருந்து வீடுகளுக்குள்ளும் சுமார் மழைநீர் உள்ளே புகுந்துள்ளதால் அங்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு போன்ற பொருட்கள் எல்லாமே அந்த நீரில் மூழ்கி அது எல்லாமே பழுதாகி போயிருக்கிறது. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விட்டிருப்பதால் அந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு வீட்டுக்குள் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மிகப்பெரிய அளவிற்கு அங்க தவித்து வருகிறார்கள். அதே போன்று ஆவடி மாநகராட்சி அங்கு மோட்டார் பம்புகளை வைத்து தண்ணீர் எடுக்கும் பணிகளை வேகமாக செய்து வந்தாலும் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருப்பதனால் அந்த தண்ணீரை வெளியேற்ற முடியாமல் தவித்து வருகிறார்கள். அந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய ஒரு துயரத்திற்கு, அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு கூட வெளியே வர முடியாமல் மிகப்பெரிய அளவில் ஒரு துயரத்திற்கு அனுபவித்து வருகிறார்கள். அதனை உடனே ஆவடி மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு அந்த பகுதி மக்களை போய் பார்வையிட்டு குறிப்பாக உணவுக்காக குறைஞ்சபட்சம் ஏற்பாடு செய்யலாம் என்று அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உணவுப் பொருட்கள், பால் போன்ற பொருட்களையாவது கிடைக்கலாம், கிடைப்பதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று அந்த மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆவடி மாநகராட்சி உடனடியாக தலையிட்டு அந்த தண்ணீரை வெளியேற்றி அந்த மக்களின் இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்று அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்து வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மூர்த்தி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.